உழவர் உழைப்பாளர் கட்சியின் பொங்கல் தின விழாவில் திருப்பூர் மாவட்டத்தை வறட்சி மாவட்டமாக தமிழக அரசு அறிவிக்க கோரி தீர்மானம் நிறைவேற்றம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அழகு நாச்சியம்மன் திருமண மண்டபத்தில் உழவர் உழைப்பாளர் கட்சியின் பொங்கல் விழா மற்றும் கட்சி கொடியேற்று விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு திருப்பூர் மாவட்ட தலைவர் ஈஸ்வரமூர்த்தி முன்னிலையில் வகித்தார். மாநில தலைவர் செல்லமுத்து சிறப்புரையாற்றினார். மாநில செயலர் சின்னக்காளிபாளையம் ஈஸ்வரன், மாநில பொருளாளர் இ பாலசுப்ரமணியம், மாநில மகளிர் அணி தலைவி ராஜரீகா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உழவர் உழைப்பாளர் கட்சி செல்லமுத்து செய்தியாளர்களுக்கு தெரிவிக்கையில், தமிழகத்தில் வடக்கு, தெற்கு மற்றும் மத்திய மாவட்டங்களில் கனமழை பெய்து பெருத்த சேதங்களை ஏற்படுத்தியும் மற்ற மாவட்டங்களில் ஓரளவு நல்ல மழையும் பெய்துள்ளது. ஆனால் திருப்பூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழையால் ஒரு உழவு மழை மற்றும் என்று சொல்லக்கூடிய இருபத்தைந்து மில்லிமீட்டர் கூட மழை பெய்யவில்லை. மேலும் திருப்பூர் மாவட்டத்தில் பாசனம் பெறும் பி ஏ பி மற்றும் அமராவதியில் அணைகளுக்கு போதிய தண்ணீர் கிடைக்கவில்லை. ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் அணை நிரம்பி செப்டம்பரில் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டு வந்த அமராவதி அணை டிசம்பர் மற்றும் ஜனவரியில் மழை பெய்து அணை நிரம்பிய போதும் காலம் கடந்த நிலையில் பழைய புதிய அமராவதி பாசன பகுதியில் சுமார் முப்பது சதவீதம் விவசாயிகள் மட்டுமே நெல் சாகுபடி செய்துள்ளனர். மீதம் எழுபது சதம் தரிசு நிலமாக உள்ளது. பி ஏ பியில் போதிய நீர் இல்லாததால் ஐந்து சுற்று வழங்க வேண்டிய நீர் தற்போது இரண்டு சுற்று மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. மானாவாரி நிலங்களில் மழையை நம்பி பயிர் செய்த மக்காச்சோளம், சோளம், நிலக்கடலை மற்றும் பயிறு வகைகள் அனைத்தும் நீரில்லாமல் கருகி போய்விட்டது. எனவே இவை அனைத்தையும் சரியாக விஏஓக்கள் மூலமாக கணக்கெடுத்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். திருப்பூர் மாவட்டத்தை வறட்சி மாவட்டமாக அறிவித்து விவசாயிகள் மற்றும் மக்களையும் கால்நடையும் காப்பாற்ற அரசு நடவடிக்கை வேண்டும். தற்போது தாராபுரம் மற்றும் திருப்பூர் மாவட்டம் முழுவதும் ஆட்கள் பற்றாக்குறையின் காரணமாக விவசாயிகள் பெருமளவில் தென்னையை சொட்டு நீர் பாசனம் மூலமாக பெரும்பாலான விவசாயிகள் சாகுபடி செய்துள்ளனர். தற்போது தேங்காய் விலை வீழ்ச்சியடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதில் ரூபாய் இருபதுக்கு விற்கப்பட்ட தேங்காய் தற்போது ரூபாய் ஒன்பது பத்து ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. தென்னை விவசாயிகளை காப்பாற்றுவதாக கூறி மத்திய அரசு நாபெட் நிறுவனம் மூலம் தேங்காய் கொப்பரையை கொள்முதல் செய்கிறது. சென்ற ஆண்டு கிலோ ரூபாய் நூத்தி எட்டு புள்ளி அறுபதுக்கு கொள்முதல் செய்த அரசு இவ்வாண்டு ரூபாய் மூன்று உயர்த்தி நூத்தி பதினொன்று புள்ளி அறுபதுக்கு கொள்முதல் செய்யப்போவதாக அறிவித்துள்ளது. ஒரு சதவீதம் கூட விவசாயிகள் பயனடைவதில்லை. மாறாக விவசாயிகள் பேரில் வியாபாரிகள் கொப்பரை வைத்து விவசாயிகளுக்கு கிலோவிற்கு ரூபாய் ஐந்து கொடுத்து லாபம் முழுவதும் வியாபாரிகளுக்கும் களம் ஆட்கள் வைத்து கொப்பரை தயார் செய்யும் பெரிய விவசாயிகளும் கிடைக்கிறது. எனவே நேரடியாக விவசாயிகளிடம் தேங்காய் கொள்முதல் செய்தால் மட்டுமே விவசாயிகளுக்கு பயனாக இருக்கும். மேலும் மானிய விலையில் பாமாயில் இறக்குமதி செய்து விற்பனை செய்வதை நிறுத்தி ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே தென்னை விவசாயிகளை காப்பாற்ற முடியும். எனவே மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இந்த தை மூன்றாம் நாள் உழவர் தின பொங்கல் விழாவில் நலிவடைந்த விவசாயிகள் இருபது பேர்களுக்கு விதை இடுபொருள்கள் மற்றும் ரொக்கப்பணம் ஆயிரம் மாநில தலைவி ராஜரிகா ஏற்பாட்டில் வழங்கப்பட்டது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்றத்தில் அதிமுக, திமுக உள்ளிட்ட எந்த கட்சிகளுடன் கூட்டணி வைத்துக் கொள்வது என்பது குறித்து வருகின்ற பிப்ரவரி ஆறாம் தேதி உழவர் பெருந்தகை நாராயணசுவாமி நாயுடு பிறந்தநாள் விழா பொதுக்குழு கூட்டத்தில் முடிவு செய்து உழவர் உழைப்பாளர் கட்சி யாருக்கு ஆதரவாக இருப்போம் என அறிவிக்கப் போவதாக தெரிவித்தார்.
முடிவினை.